சரி, அடுத்து பாடம் பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மலம் ஜலம் கழிப்பதின் ஒழுக்கம். மலம் ஜலம்னா என்ன? மலம் என்றால் என்ன? ஜலம் என்றால் என்ன? தண்ணீரும் சாப்பாடுமா? மலம் ஜலம்னா என்னடா? ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் சொல்றோம் பாத்தியா? யூரின் மோஷன், யூரின் மோஷன் இதுக்கு தான் வந்து மலம் ஜலம் சொல்லுவாங்க தூய தமிழ்ல. விளங்குச்சா இஜாசு? மலம் ஜலம்னா என்ன? ஆ, நல்ல வேலை கரெக்டாக சொன்னேன், வேற எதுவும் பச்சையா சொல்லலையே. புரியுதா? கரெக்டாக சொல்லணும். ஆ, இந்த பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, புரியுதா? நம்ம வீட்டில் சொல்லுவாங்க பார்த்தியா, அதை பச்சை யூஸ் பண்ணக்கூடாது. மலம் ஜலம் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம், புரியுதா? அல்லது காலை கடன் எப்படி யூஸ் பண்ணிக்கணும். வேற அதுக்கு பச்சையான வேர்டு சில வேர்டு இருக்குது பார்த்தியா, அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது என்ன? சரி, இல்லை யூரின் மோஷன், அவ்வளோதான். விளங்குதில்ல? விளங்குதடா? சரி, இப்போ இது மலம் ஜலம், அதாவது எப்படி மோஷன் போகணும், எப்படி யூரின் போகணும், இதனுடைய ஒழுக்கங்கள் என்ன, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு நாளைக்கு பல தடவை போகிறோம் பாத்ரூம், அப்படி தானே? அப்படி தானே? சஹீல்னா ஒவ்வொரு நிமிடத்துக்கு ஒரு தடவை. ஆமாம், உஸ்தாத் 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 பாத்ரூம் கேட்குறல்ல ஒரே, அப்போ இந்த ஒழுக்கத்தை படிக்கணுமா இல்லையா சஹீலே? சரி கவனி. ஃபஸ்ட்டு குர்ஆன், ஹதீஸ் மற்றும் அல்லாஹ் ரசூலுடைய பெயர்கள் எழுதப்பட்ட பொருட்களை உள்ளே எடுத்து செல்லாமல் இருப்பது. தீனுல் இஸ்லாம் கிதாப் உள்ளே கொண்டு போய் உட்காந்துட்டு என்ன செய்யக்கூடாது? படிக்கக்கூடாது. கிதாபை கொண்டு போகக்கூடாது. தீனுல் இஸ்லாம் இல்லை, குரானோ குரான் ஆயத்தோ அரபி எழுத்துக்களோ எதுவுமே என்ன செய்யக்கூடாது, பாத்ரூம்ல கொண்டு போகக்கூடாது. புரியுதா? அரபி எழுதப்பட்ட குரான் ஆயத்துகளோ ஹதீஸுகளோ எதுவுமே பாத்ரூம்ல கொண்டு போகக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? வெளியே வச்சுட்டு என்ன செய்யணும்? போகணும். புரியுதா? விளங்குதாடா? புரியுதா? இப்போ நம்ம எல்லாம் மௌலுது எங்கேயாவது புருதா எங்கேயாவது எங்கேயாவது ஓத போகிறோம், கையிலெல்லாம் கிதாப் வச்சுருக்கோம். இப்போ முஸ்தபா கிதாப் வச்சுருக்கோம், அர்ஜென்ட்டாக பாத்ரூம் வருது, கிதாபோட உள்ளே போயிட்டு போய் போயிரும்னா போயிடுவியா நீ? சொல்லு. போகக்கூடாது. அது நல்லதா? ஆ, நல்லதாடா? போகக்கூடாது. புரியுதா? அப்போ என்ன செய்யணும்? சாலைக்கு கிதாபை வெளியே வச்சுட்டு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்டா? போகணும். விளங்குதா? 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 ம் சரி சரி. அடுத்து என்ன? ரெண்டாவது, தலையை மறைக்கணும். உள்ளே போகும்போது தலையை மறைக்கணும். தலையை மறைக்கணும். தொப்பி போட்டிருக்கோமா இல்லையா? ஆ, தலையை மறைக்கணும். இப்போ தொப்பி போடலைன்னா ஒரு துண்டை போட்டு என்ன செய்யணும்? உள்ள போகணும். தலையை மறைக்காமல் என்ன செய்யக்கூடாது? பாத்ரூம்ல போகக்கூடாது. அடுத்து மூணாவது என்ன? செருப்பு அணிஞ்சு போகணும். உள்ளே போகும்போது என்ன செய்யணும்? செப்பல் போடணும். புரியுதா? எல்லாருமே செப்பல் போட்டு தான் என்ன செய்யணும்? பாத்ரூமுக்கு போகணும். செப்பல் போடாமல் என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. இப்போ பாத்ரூம் போகும்போது வந்து செப்பலை எப்படி போடணும்? வலது காலில் போடணுமா இடது காலில் போடணுமா? ஆ, இடது காலில் போகணுமா வலது காலில் போகணுமா? இப்போ செப்பலை பா சாரி பாத்ரூம்ல காலை வைக்கும் போது இடது காலை வைக்கணுமா வலது காலை வைக்கணுமா? இடது காலை வைக்கணும். சாலைக்கு வலது காலை வைப்பீங்களா இடது காலா? ஆ சரி. அப்போ செருப்பு அணிகிறது மூணாவது. நாலாவது வந்து பாத்ரூம் உள்ளக்க நுழையறதுக்கு முன்னாடி துவா ஓதணும். என்ன துவா ஓதணும்? ஓதுங்க பார்ப்போம். நல்லா சத்தமாக ஓதணும். சரி, இந்த துவாவை என்ன செய்யணும்? பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம மினல் குபுசி, பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிஸ். இந்த துவாவை என்ன செய்யணும்? ஓதணும். எப்போ? பாத்ரூம் உள்ள போறதுக்கு முன்னாடி. சரிங்களா? புரியுதா? அடுத்து அஞ்சாவது, முதலில் இடது காலை எடுத்து வைத்து என்ன செய்யணும்? உள்ள போகணும். புரியுதா? அங்க யாரு மருமகளே மருமகளே வா வா உன் வலது காலை எடுத்து வைத்து வா வான்னு யாரும் என்ன செய்ய மாட்டா? கூட மாட்டா. அப்ப நம்ம என்ன செய்ய, இடது காலை எடுத்து வச்சு அசல் என்ன செய்யணும்? போகணும். அவன் வந்து பக்கா சைத்தானா இருக்கானா அவன் தான் வலது காலை எடுத்து வச்சுட்டு போவான். ஏன்னா அது யாருடைய இடம்? சைத்தானுடைய இடம். புரியுதா? நீனே யோசிப்பாரு. இன்னைக்கு நீ பாத்ரூம் இப்போ இன்டர்வல் விடுவேன் போகும்போது நீ போகும்போது நீனே யோசிப்பார், நம்ம வலது காலை எடுத்து வைக்கிறோமா இடது காலை? நீ வ அவனை அறியாமே வலது காலை எடுத்து வச்சிட்டானோ சைத்தான் உனக்கு ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். இடது காலை வச்சா சைத்தான் உனக்கு ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். அசில் எந்த காலை வைப்ப? எந்த காலம் நான் ரெண்டு காலையும் ஜம்ப் பண்ணிட்டு உள்ள போயிடும். என்னடா ஜம்ப் பண்ணிட்டு தானே போவ? ஆ, நமக்கு ஏன் வலது கால் இடது கால்? சரி, அப்போ பாரு. அப்போ வந்து உள்ள நுழையும் போது இடது காலை உள்ள வைத்து என்ன செய்யணும்? சகையில் என்ன பண்றீங்க? கவனிக்கணும் பாடத்தை. எந்த காலை உள்ள வைக்கணும்? ஆ, இடது காலை உள்ள வச்சா என்ன செய்யணும்? போகணும். எது உள்ள வைக்கணும்? அந்த பேஷன் உள்ளக்கியா? வலது உள்ள வைக்கணும். எப்படி சொல்லு பாப்போம், உனக்கு என்ன புரிஞ்சு? ஆ, உள்ள நுழையும் போது என்ன செய்யணும்? வைக்கணும். புரிஞ்சா? புரிஞ்சாடா? சதாம் புரிஞ்சா? ஆ சரி, கவனிங்க. அடுத்து ஆறாவது ஒழுக்கம் என்ன? ஆடைகளை ஒரே நேரத்தில் மொத்தமாக உயர்த்தி விடாமல் சிறுக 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 உயர்த்த வேண்டும். புரியுதா? உள்ள போன உடனே சாலைக்கு டப்புன்னு தூக்கிடக்கூடாது. விளங்குதா? என்ன செய்யக்கூடாது? டப்புன்னு மேலே தூக்கிடக்கூடாது. புரியுதா? அப்ப எப்படி தான் தூக்கணும்? கொஞ்சம் கொஞ்சமாக தான் உயர்த்தணும். புரியுதா? போன உடனே அல்ஹம்துலில்லாஹ்னு டக்குன்னு தூக்கணும்னு வச்சுக்கோங்க, அது நல்ல ஒழுக்கம் கிடையாது. புரியுதா? உள்ள போகணும். உள்ள போய் உட்காரும் போது தான் தூக்கிட்டு உட்காரணும். புரியுதா? நிற்கும் போது தூக்கிட்டு அப்படி உட்காரக்கூடாது. புரியுதாடா? சில பேர் பாத்ரூம்ல போய் நின்றுவோம். நின்றுட்டு நல்ல வேட்டை எல்லாத்தையும் மேலே எடுத்து நெஞ்சில் கட்டிக்கிட்டு அப்படி உட்காரக்கூடாது. கீழே உட்கார போகிறோம் பற்றி அந்த பேஷனில் உட்கார போகும்போது தான் லைட்டாக என்ன செய்யணும், என்ன செய்யணும் முஸ்தபா? தூக்கணும். புரியுதா? விளங்குதா? புரிஞ்சுல உங்களுக்கு? அப்போ வந்து ஆடையை வந்து நம்ம ட்ரெஸ்ஸை வந்து கையிலேயே டக்குன்னு என்ன செய்யணும், மேலே தூக்கிடக்கூடாது. புரியுதா? அதே மாதிரி ஃபேண்டாக இருந்தால் டக்குன்னு கழட்டிடும் என்ன செய்யக்கூடாது, கூடாது. அப்போ என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணணும். விளங்குதா? அடுத்து ஏழாவது, இடது பக்கம் சாய்ந்து உட்காரணும். உட்காரும் போது என்ன செய்யணும், இடது கால் இருக்கு பார்த்தியா, இடது கால் எங்கே வச்சிருக்கியோ அது பக்கம் தான் சாய்ஞ்சு என்ன செய்யணும், என்னடா செய்யணும் சாலிகே, உட்காரணும். வலது பக்கம் சாஞ்சு உட்காரக்கூடாது. இடது பக்கம் சாஞ்சு வரும்போது ஃப்ரீயாக மோஷன் போகும். அதுக்கு தான் என்ன செய்யறாங்க, சயின்ஸில் ப்ரூஃப் ஆயிருக்கு. இடது பக்கம் தான் என்ன செய்யணும், சாஞ்சு உட்காரணும். புரியுதா? அல்லமீன் அப்படியே ஆர்வமாக கவனிக்கிறிய. ஆ அல்லமீனே ரொம்ப ஆர்வமாக மை மறந்து போயிட்டேன், நான் கூப்பிடுறது கூட உனக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன இமேஜினேஷன் பண்ணுறியோ பாத்ரூமில் எப்படி உட்காரணும் அப்படி உட்காரணும்னு? ஆ ஏண்டா மைய மறந்துட்டியே என்ன அல்லமீனே? ஏ அல்லமீனே என்னடா நீ? அப்போ வந்து இடது பக்கம் சாய்ந்தா என்ன செய்யணும், சஹில் என்ன செய்யணும், உட்காரணும். விளங்குதா? அடுத்து எட்டாவது, கழிவறைக்குள் குர்ஆன் ஓதுவதோ திக்ரு செய்வதோ பேசுவதோ கூடாது. அங்க போய் என்ன செய்யக்கூடாது, புரியுதா? உஷாட்ட பாத்ரூம் கேட்டு போய் சபக் படத்தை ஓதக்கூடாது. ஆ தபாரக்கலதி பேதிகள் முழுக்குன்னு ஓதக்கூடாது. புரியுதா? விளங்குதா? ஆமாம். அங்கே போயிட்டு உட்காந்துட்டு தனியாக பேசவும் கூடாது. ஏன்ட்ட நிறைய பேர் அடி வாங்கியிருப்பீங்க. அடி வாங்கிட்டு அங்கே போய் உட்காந்துட்டு அடிச்சிட்டாண்டா என்ன அடிச்சிட்டா அப்படி என்ன செய்யக்கூடாது, பேசவும் கூடாது. ஐயோ எங்கள் அம்மாவை தேடுது. சில பேர் பாத்ரூமில் உட்காந்து பேசுவாங்க, ஞாபகம் இருக்கா? பாத்ரூமில் சில பேர் உட்காந்து பேசுவாங்க, அந்த பழக்கம் இருக்கும். புரியுதா? பாத்ரூமில் உட்காந்து ஏதோ ஒரு மாதிரி பண்ணுறது, பிடிவாதம் பண்ணுறது. ஏய் பண்ண மாட்டில யாருமே? ஆ என்னது? ஆ புரியுதா? பாத்ரூமில் போய் அழுகிறது இதெல்லாம் பண்ணுவீங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது. புரியுதா? பாத்ரூமில் போய் குரான் ஓதக்கூடாது, தஸ்பீகம் செய்யக்கூடாது, வேற என்ன செய்யக்கூடாது, பேசவும் கூடாது. இப்போ வெளியில் ஒருத்தர் வந்து ஹச்சுன்னு தும்மிட்டான் பாத்ரூம் வெளியில். நம்ம யாரு? சாலி பாத்ரூம் வெளியில இருந்து ஹச்சுன்னு தும்மி அல்ஹம்துலில்லாஹ் சொல்றான். பாசித்து பாத்ரூம் உள்ள இருந்துகிட்டு இரஹமுக்கெல்லாம் சொல்றான். புரியுதா? விளக்குதாடா? சாலி அங்க இருந்து எகதீக்கு முல்லாவ இஸ்லீகு பாலக்கும் அப்படின்னு பாத்ரூம் இருக்கிற இவனை பார்த்து என்ன செய்யறான் சொல்றான். இது முறையா? இது முறை கிடையாது. புரியுதா? அதாவது பாத்ரூம்ல தும்மலுக்கும் பதில் சொல்லக்கூடாது. பாஸ்து புரியுதா? பாஸ்து விளங்குதா? இப்ப பாசித்து பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டு தும்மல் வருமா இல்லையா? பாத்ரூம்ல வந்தோடனே ஹச்சுன்னு தும்மி அல்ஹம்துலில்லா அப்படின்றான். இந்த பாத்ரூம்ல உட்காந்து சாலிகி இரஹமுக்கல்லா அப்படின்றான். இவன் இருந்துட்டு எகதீக்கு முல்லா இஸ்லீகு பாலக்கும், இது முறையா?
இவ்வளோ என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாதுடா? பண்ணலாமா சகிலே? பண்ணக்கூடாது. இது ஒழுக்கக்கேடு, சரியா? அப்ப என்ன எப்படி எப்படி பாடம் பாடத்தை நம்ம எப்படி புரிய வேண்டியது இருக்கு, எப்படி புரிஞ்சுக்கணும் பாடம்? இந்த பாடத்தை எப்படி புரிஞ்சுக்கணும்? பாத்ரூம்ல எதுவுமே என்ன செய்யக்கூடாது, பேசவும் கூடாது, எதுவுமே என்ன செய்யக்கூடாது, பேசவே கூடாது. திக்ரோ தஸ்பீஹோ குரானோ எது மூச்சே காமிக்கூடாது. அமைதியாக என்ன செய்யணும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா வெளியே இருந்து தட்டுவான் யாரா யாரான்னு, அப்போ கூட என்ன செய்யணும், பேசாம தான் இருக்கணும். புரியுதா? புரியுதா? ரொம்ப கேட்டால் நான் தான் அப்படின்னு சொன்னா போதும். புரியுதாடா? ஆமாம், நான் தான் உங்கள் வகைராவை சொல்லக்கூடாது. இவருடைய மகன் இவராகி அசிலாகி நான் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. புரியுதா? ஆமாம், அமைதியாக இருக்கணும். பாத்ரூம் என்ன செய்யணும், அமைதியாக இருக்கணும். அதே மாதிரி ஒருத்தன் பாத்ரூம் போயிட்டா அவனை கொஞ்சமாவது ரிலாக்ஸாக இருக்க விடணும். புரியுதா? தட்டு தட்டுன்னு தட்டி அப்புறம் என்ன செய்யக்கூடாது, வர்ற பாத்ரூம் அவன் போயிடக்கூடாது. அப்படி என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. புரியுது? இதெல்லாம் ஒழுக்கங்கள். அடுத்து ஒன்பதாம், கிபிலாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ உட்காரக்கூடாது. கிபிலாவை முன்னோக்கியும் உட்காரக்கூடாது, கிபிலாவை பின்னோக்கியும் உட்காரக்கூடாது. நம்முடைய பேக் சைடு வந்து கிபிலா பேக் சைடும் கிபிலாவை பார்க்கக்கூடாது, ஃப்ரண்ட் சைடும் என்ன செய்யக்கூடாது கிபிலாவை. அப்போ எப்படி தான் பாத்ரூம் போகணும்? இது என்னது வடக்கு தக்கா? இப்படி தான் என்ன செய்யணும், பாத்ரூம் இருக்கணும். பாத்ரூம் மட்டும் தானே கட்டி வச்சிருக்காங்க நம்ம வீடுகள்லையும் அப்படி தானே. கிபிலாவை பார்க்க பாத்ரூம் என்ன செய்யக்கூடாது, இருக்க கூடாது. இது எத்தனாவது? ஒன்பதாவது. எத்தனாவது? எத்தனாவதுப்பா? ஒன்பதாவது. அடுத்து பத்தாவது, மக்கள் நடமாடும் பகுதிகளில். அசிலே மக்கள் நடமாடும் பகுதிகள் அப்படின்னு என்னது? ரோடு, வேற என்னது பஜாரு, அது மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள சந்து, இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் மக்கள் நடமாடும் பகுதிகளில் அல்லது நிழல் நிழல் தரும் மரம், மரத்துக்கு அடியில், என்னது மரத்துக்கு அடியிலும் பொந்து, எது பாம்பு பொந்து பார்த்திருக்கியா? பாம்பு பொந்து, மலம் ஜலம் கழிக்கக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? அப்படின்னா யூரின் மோஷன் போயிடக்கூடாது. பாம்பு பொந்தை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது, புஷ்ஷுன்னு போகக்கூடாது. புரியுதா? நான் அங்கேருந்து படம் எடுத்துச்சுன்னா என்ன ஆகும்? ஆபத்தாக முடிஞ்சிடும். அசில அப்படி தானே? ஆமாம். பொந்துலேருந்து பாம்பு வந்துட்டு ஃபேஸ் பண்ணுமா? நம்ம ஃபேஸ் பண்ணிடுவோமா? சொல்லு பார்ப்போம். ம், அவ்வளோதான், ஆபத்தாக முடிஞ்சிடும். அதனால் பொந்துகள்லையோ மக்கள் நடமாடுற இடம், நடமாடுற இடம் என்ன தெருவு இருக்குது பார்த்தியா? தெருவு அங்கெல்லாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, பாத்ரூம் போகக்கூடாது. புரியுதா? பாத்ரூம்னா நம்ம யூரின் தான் அதிகமாக போவோம், அப்படி தானே? பஸ் ஸ்டாண்டு பின்னாடி ஒரு இடம் இருக்கும், துப்பி துப்பி வச்சுருப்பாங்க. எல்லா பஸ் ஸ்டாண்ட்லையும் பார்த்துருக்கியா? எல்லா பஸ் ஸ்டாண்ட்லையும் ஒரு இடம் இருக்கும், எங்கேயாவது ஒரு இடம். பாத்ரூம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் துப்பி துப்பி பாத்ரூம் போகிறதுக்கு ஒரு தனி சோறு வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கியா? எல்லாரும் போய் போய் இருந்துட்டு வருவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது, சரியா? ஆமாம். கழிப்பிடம் இருந்தால், பாத்ரூம் இருந்தால் தான் பாத்ரூமில் போகணும். ரோட்லையோ மக்கள் நடமாடுற பகுதியிலையோ வேற மரத்தடியிலையோ பொந்துலையோ என்ன செய்யக்கூடாது, யூரின் மோஷன் போகக்கூடாது. விளங்குதா? அப்போ காட்டில் போகலாமா? காட்டில் போகலாம். எங்கே போகலாம்? யாரும் இல்லாத காடு இருக்குது, அந்த காட்டில் என்ன செய்யலாம், பாத்ரூமோ யூரினோ மோஷனோ போகலாம். ஆனால் மக்கள் நடமாடுற பகுதியில் போகக்கூடாது. இந்த ரோட்டு ஓரமாக பண்ணுறாங்க வேலையை.
ரோட்டு ஓரமாக நீ இந்த இந்த பைபாஸ் நடந்து போய் பாரு, இந்த பைபாஸில் நீ போய் பாரேன், பிரசாதமாக தான் இருக்கும். புரியுதா? ஃபுல்லாக சைடு சைடாக அவங்க போக முடியுதா நம்மளால்? அப்படிலாம் பண்ணக்கூடாது என்ன? அதெல்லாம் மக்கள் நடமாடுற பகுதி தானே. ஆனால் காடு அல்லது வீட்டில் உள்ள பாத்ரூம், அவ்வளோதான், இங்கே தான் போகணும். அடுத்து நின்று கொண்டு பதினோராவது ஒழுக்கம், நின்று கொண்டு மலம் சிறுநீர் கழிக்கக்கூடாது. புரியுதா? நின்று கொண்டு என்ன செய்யக்கூடாது? மலமோ சிறுநீரோ கழிக்கக்கூடாது. நின் நின்றுக்கிட்டு யாரா மோஷன் போவோமா? இருக்காங்க அப்படி ஆளு. புரியுதா? நின்றுக்கிட்டே என்ன செய்யறது? மோஷன் போகிறது. புரியுதா? யூரின்னு நின்றுக்கிட்டே போகிற ஆள் இருக்கா இல்லையா? அப்படிலாம் போகக்கூடாது. உட்காந்தா என்ன செய்யணும்? யூரின் போகணும். உட்காந்தா என்ன செய்யணும்? மோஷனும் போகணும். சரி, அடுத்து நீண்ட நேரம் தேவையில்லாமல் கழிவறைக்குள் உட்காரக்கூடாது அசில். புரியுதா? பனிரெண்டு எத்தனாவது ஒழுக்கம்? இந்த ஒழுக்கம் அசிலுக்கு பொருந்தும். ஒரு தடவை வேலையை பார்த்த ஞாபகம் இருக்கா? இவனும் துவான் மொய்தனும் மாறி மாறி பாத்ரூமில் உட்காந்து எங்களை அலைய விட்டானுங்க. அப்போ என்ன செய்யக்கூடாது? நீண்ட நேரம் கழிவறையில் உட்காரக்கூடாது. புரியுதா? சில பேர்லாம் பாரு, சல சலன்னு தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருப்பானுங்க, அவங்க பாட்டு உள்ளே தான் இருப்பாங்க, ரொம்ப நேரம் உட்காரக்கூடாது. புரியுதா? அது என்ன உங்கள் வீடா? அப்படியாடா பட்டா பட்ட நிலமா பாத்ரூமு? அங்கே உட்காரக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? குறிப்பிட்ட நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியே வந்தாலும். இதுதான் கழிப்படை கழிவறையினுடைய ஒழுக்கம், மலம் ஜலம் கழிப்பதுடைய ஒழுக்கம். புரிஞ்சா? ஃபாலோ பண்ணலாமா? கெனி ஃபாலோ பண்ணலாமா? கான்சாபுரத்தில் எப்படி இருப்போம் நம்ம? பாத்ரூம்னா என்ன செய்யணும்? இருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. புரியுதா? கான்சாபுரம் பிடிக்குமா பிடிக்காத உங்களுக்கு? கனிமா கனிமா இங்கே பாருங்கம்மா, கனி பிடிக்குமா பிடிக்காதடா? ம் சஹில் புரிச்சா? மகாராஜபுரம், விழு விருதுநகர், சிவகாசி, சென்னை. புரிஞ்சா? சென்னை ரொம்ப மோசம். சை கூத்தாநல்லூர், ஊர் என்னது? கூடலிங்கம்மா. சங்கரன் கோயில் புரிஞ்சா? சங்கரன் கோயில் பரவாயில்ல. கூமாப்பட்டி அங்கே போனால் தான் தெரியுது, இங்கே போனால் தெரியுது உங்களுக்கு. கமுதி, சிவாசி, சிவாசி, ராஜபாளையம் எல்லாம். ம் ராஜபாளையம், திருப்பூர், ம் தேனி. ம் புரிஞ்சுல்ல? சரி.